முழு நாடுமே வந்து சிகப்பு எச்சரிக்கை வழியில போயிருச்சு. முழு நாடுமே பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
நேத்து வரைக்கும் 169 பேர் இறந்திருக்காங்க. 350 பேருக்கு மேல காணவில்லை.
சார், இப்போ அதுல அரசாங்கம் எடுத்துட்டு இருக்கிற நடவடிக்கைகள் எப்படி இருக்குங்க சார்? அவங்க இப்போ அவசர நிலை பிரகடனம்னு இங்க இருந்து நான் பாக்குறேன், எங்களுக்கு தெரிய வருது. அங்க நிலைமைகள் எப்படி இருக்கு? அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை?
அதாவது அரசாங்கத்தோட நடவடிக்கை வந்து ரொம்ப மோசமா தான் இருக்கு. ஏன்னு சொன்னா இது புது அரசாங்கம். சரியா, இவங்களுக்கு ஒண்ணுமே ஒரு எந்த ஒரு முன் எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாம இருக்கு.
ம்.
இந்த புயலை வந்து ஆல்ரெடி கணிச்சிட்டாங்க. இப்படி ஒரு அடமழை வரப்போகுது, இப்படி முன்கூட்டி எந்த ஒரு எச்சரிக்கையுமே இவங்க எடுக்கல. போட் அனுப்பியிருக்காங்க ஆட்களை வந்து மீட்டெடுக்கிறது. போட் அனுப்புனா அங்க போட்ல போயிட்டு அங்க அக்கறைக்கு போனோம்னா போட்ல வந்து டீசல் இல்ல.
ம்.
இப்ப இந்த கரையில இருந்து அந்த கரைக்கு டீசல் அனுப்ப முடியல. அப்ப ஒரு சின்ன சின்ன விஷயமே அரசாங்கத்தால அவங்களால இது பண்ணிக்க முடியல.
ஓ!
அது மட்டும் இல்லாம நிவாரண பொருட்கள் உடனடியாக அனுப்பி இருக்கணும். இன்னும் அது பண்ணல. இந்த அரசாங்கம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால, இன்எக்ஸ்பீரியன்ஸா இருக்கனால இவங்களுக்கு வந்து முன்கூட்டியே செய்ய தெரியல. நம்ம சொல்லுவோம்ல, தெரியாத தேவதைகள் தெரிஞ்ச பையன் நல்லோம், அந்த மாதிரிதான் எங்கட அரசாங்கம்.
ம்.
நாங்க வந்து ஏதோ மக்களுக்கு வந்து நிறைய நிவாரணங்கள் செஞ்சு நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கோம். ஆனா இவங்க அப்படி இல்ல, எல்லாத்துலயுமே ஃபெயில் ஆயிட்டாங்க.
தமிழக அரசினுடைய நடவடிக்கைகள் ஏதாவது தெரிய வருதா, தென்படுதா?
ஒண்ணுமே தெரிய வரல. இங்கெல்லாம் நிறைய பேருக்கு தமிழ்நாட்டு அரசியல என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஒன்னே ஒண்ணு, இந்த விஜய் வந்தனால கொஞ்சம் ஓகே, இப்படி எலெக்ஷன் நடக்குதுன்னு ஒரு விழிப்புணர்வு இருக்கு, அவ்வளவுதான். இப்ப அரசாங்கம் வந்து அதுக்கான வேலைகளை இது பண்ணிக்கிட்டு இருக்கு. அது இல்லாம நாங்க வந்து இந்திய மக்களுக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் எங்களது நன்றிகளை தெரிவிக்கணும். ஏன்னு சொன்னா Indian navy, Indian air force அனுப்பி எங்களுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க இந்தியா. அது மட்டும் இப்போதைக்கு மட்டும் எனக்கு தெரிஞ்ச அளவுல ஒரு 150 டன் உதவி பொருட்கள் வழங்கியிருக்காங்க. அதனால நாங்க வந்து அவங்களுக்கு வந்து மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு எங்களது இலங்கை சார்பாக எமது நன்றிகள்.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இலங்கையிலிருந்து இணைந்திருக்கிறார் சமகி ஜன பலவேகயா பார்ட்டியை சேர்ந்த SANJAY LATCHUMANAR அவர்கள். அவரிடம் அங்க இலங்கையில தற்போது புயலால் ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகள் குறித்து பல்வேறு விஷயங்கள் பேச இருக்கிறோம். பேசலாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம். எல்லா இந்திய மக்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா புயல் வந்து பெரிய அளவுல வந்து இலங்கை வந்து அடி வாங்கி இருக்குது. அதாவது ஒரு பல தசாப்தங்களா இப்படி ஒரு அனர்த்தத்தை நாங்க பார்த்ததில்லை.
ம்.
உதாரணமா இயற்கை அனர்த்தம்னு வந்துச்சுன்னு சொன்னா ஏதாவது ஒரு மாநிலம் தான் பெரிய அளவுல பாதிக்கப்படும். ஆனா இந்த முறை பாத்தீங்கன்னா முழு நாடுமே வந்து சிகப்பு எச்சரிக்கை வழியில போயிருச்சு.
ஓகே.
முழு நாடுமே பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
நேத்து வரைக்கும் 169 பேர் இறந்திருக்காங்க.
350 பேருக்கு மேல காணவில்லை. இப்ப அரசாங்கம் வந்து அதுக்கான வேலைகளை இது பண்ணிக்கிட்டு இருக்கு. அது இல்லாம நாங்க வந்து இந்திய மக்களுக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் நாங்க நன்றிகளை தெரிவிக்கணும். ஏன்னு சொன்னா Indian navy, Indian air force அனுப்பி எங்களுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க இந்தியா. அது மட்டும் இப்போதைக்கு மட்டும் எனக்கு தெரிஞ்ச அளவுல ஒரு 150 டன் உதவி பொருட்கள் வழங்கியிருக்காங்க. அதனால நாங்க வந்து அவங்களுக்கு வந்து மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு எங்கள் இலங்கை சார்பாக எமது நன்றிகள். அதாவது இந்த அனர்த்தம் வந்து ஒரு பெரிய ஒரு பேரழிவா கொடுத்திருக்கு. இந்த அனர்த்தத்தோட பேரழிவு வந்து இனி வர காலத்துலதான் தெரியும். ஏன்னு சொன்னா மரக்கறி, அது மட்டும் இல்லாம அத்தியாவசிய பொருட்களோட விலை வந்து பெரிய அளவுல அதிகரிக்கும். நீங்க பாத்தீங்கன்னா கேரட் ஒரு கிலோ வந்து இலங்கை மதிப்புல 4000 ரூபாய், அதாவது இந்தியன் மதிப்புல 1500 ரூபாய் ஒரு கிலோக்கு விற்கிறாங்க. அப்படின்னு யோசிச்சு பாருங்க, இந்த அத்தியாவசிய பொருட்களோட விலை வந்து அடுத்த வாரங்கள்ல ரொம்ப ரொம்ப மிகவும் ஜாஸ்தியா இருக்கும். அப்படி ஜாஸ்தியா இருக்க பட்சத்துல வந்து மக்கள் வந்து பொருளாதார ரீதியத்துல பெரிய ஒரு நெருக்கடியை சந்திக்க வேண்டிய நிலைமையும் இருக்குது.
Okay, okay sir. இப்போ அதுல ஆக்சுவலா அந்த புயலினுடைய அந்த டிட்வா புயல் வந்த அந்த சினாரியோன்றது எப்படி இருந்தது? அங்க அழிவுகள் எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்கு? அது நீங்க எதிர்பார்த்த அளவை விட எந்த அளவுக்கு அதிகமா இருந்திருக்கு?
அதாவது இப்படித்தான் அழிவு வந்து பெரிய அளவுலதான் வந்திருக்கு. அதான் சொன்னேன், இந்த ஒரு அதாவது பல தசாப்தமா இப்படி ஒரு புயலோ இப்படி ஒரு கனமழையோ இல்ல. நிறைய இடங்கள்ல வீதிகளே பெரும்பளவுல உடைஞ்சு போயிருக்குது. பலரோட வீடுகள் போயிருச்சு. இப்ப என்னோட தொகுதியில எல்லாம் வந்து மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. மண் சரிவு ஏற்பட்டு நிறைய பேர் காணாம போயிருக்காங்க. எங்களால போக முடியாம இருக்கு. ஏன்னா ரோடெல்லாம் மூடி இருக்காங்க. ஏன்னா ரோடெல்லாம் உடைஞ்சு இருக்குது. அதாவது அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய ஒரு இழப்பீடு கொடுக்க வேண்டி வரும்.
சார், இப்போ அதுல அரசாங்கம் எடுத்துட்டு இருக்கிற நடவடிக்கைகள் எப்படி இருக்குங்க சார்? அவங்க இப்போ அவசர நிலை பிரகடனம்னு இங்க இருந்து நான் பாக்குறேன், எங்களுக்கு தெரிய வருது. அங்க நிலைமைகள் எப்படி இருக்கு? அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை எப்படி இருக்கு?
அதாவது அரசாங்கத்தோட நடவடிக்கை வந்து ரொம்ப மோசமா தான் இருக்கு. ஏன்னு சொன்னா இது புது அரசாங்கம், சரியா? இவங்களுக்கு ஒண்ணுமே ஒரு எந்த ஒரு முன் எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாம இருக்கு. இந்த புயலை வந்து ஆல்ரெடி கணிச்சிட்டாங்க, இப்படி ஒரு அடமழை வரப்போகுது, இப்படி முன்கூட்டி எந்த ஒரு எச்சரிக்கையுமே இவங்க எடுக்கல. அது மட்டும் இல்லாம இப்ப ஒரு உதாரணத்துக்கு என்னோட சக நண்பர், அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவரோட தொகுதியில போட் அனுப்பியிருக்காங்க ஆக்களை வந்து மீட்டெடுக்கிறதுக்கு. போட் அனுப்புனா அந்த போட்ல போயிட்டு அங்க அக்கறைக்கு போனோம்னா போட்ல வந்து டீசல் இல்ல. இப்ப இந்த கரையில இருந்து அந்த கரைக்கு டீசல் அனுப்ப முடியல. அப்ப ஒரு சின்ன சின்ன விஷயமே அரசாங்கத்தால அவங்களால இது பண்ணிக்க முடியல.
ஓ!
அது மட்டும் இல்லாம நிவாரண பொருட்கள் உடனடியா அனுப்பி இருக்கணும், இன்னும் அது பண்ணல. இப்போதைக்கு 2 பில்லியன் இலங்கை ரூபா தான் ஒதுக்கி இருக்காங்க. அந்த 2 மில்லியன் ரூபா வந்து ஒதுக்குறதுக்கு ஒதுக்கி இருக்காங்க. ஆனா இதுக்கு மேல வந்து எக்ஸ்பென்சஸ் இருக்கு, அதை வந்து அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதை வந்து இன்னும் கரெக்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க மக்களுக்கு.
Okay, okay, okay.
இந்த அரசாங்கம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால, இன்எக்ஸ்பீரியன்ஸா இருக்கனால இவங்களுக்கு வந்து முன்கூட்டியே செய்ய தெரியல. அதாவது ஒரு உதாரணம் இருக்குல்ல, நம்ம சொல்லுவோம்ல, தெரிஞ்ச பேயை விட தெரியாத தேவதைகள் தெரிஞ்ச பேய் நல்லோனே. அந்த மாதிரி தான் எங்கட அரசாங்கம்.
ம்.
நாங்க வந்து ஏதோ மக்களுக்கு வந்து நிறைய நிவாரணங்கள் செஞ்சு நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கோம். ஆனா இவங்க அப்படி இல்ல, எல்லாத்துலயுமே ஃபெயில் ஆயிட்டாங்க. இப்ப இனித்தான் இருக்குது. ஏன்னா உடைஞ்ச பாதைகளை வந்து புனரமைக்கணும், அல்லாம மக்களுக்கு நிவாரணங்கள் சரியா போகணும். இதெல்லாம் எப்படி செய்வாங்க, என்ன பிளான்ல இருக்காங்கன்னு தெரியல. அவசர கால நிலை போட்டதுக்கு வேலை இல்லை. ஏன்னா மக்களுக்கு வெளியவே போக இயலாது. அப்படி இருக்கிற அவசர கால நிலை போட்டா என்ன, போடாட்டி என்ன?
இல்ல, இலங்கைக்கு அந்த வடக்கு பகுதியில தமிழர்கள் வாழும் பகுதிகள்ல எல்லாம் வந்து அந்த உதவிகள்ன்றது எந்த ஒரு தடையும் இல்லாம போய் சேருதா? இல்ல அங்கேயும் கூட அரசாங்கத்துல ஏதாவது ஒரு பாரபட்ச பார்வைகள் ஏதாவது இருக்குங்களா இப்பவும் கூட?
அதாவது இப்படித்தானே அரசாங்கம்னு எடுத்துக்கிட்டா எந்த அரசாங்கமா இருந்தாலும் அந்த ஏரியாவை பிரகடனப்படுத்துற எம்பிக்கு தான் கொடுப்பாங்க. சரியா?
ம், ம்.
எம்பிக்கும் எம்எல்ஏக்கும் அவங்க உருப்படியா பண்ணணும். பண்ணாலும் ஒண்ணும் பண்ண இயலாது. அவங்க வந்து எந்த மாதிரி பண்ணலாம்.
ஓ.
இப்ப என்னோட தொகுதியில வந்து தமிழ் மக்கள் இருக்கிற தொகுதி தான் என்னோடது.
ம்.
முழுசா இந்தியன் தமிழ் மக்கள் இருக்காங்க, ஐஓடி இருக்காங்க. சரியா?
ம்.
அப்ப நானா வந்து நம்ம சொந்த காசை போட்டு நம்ம பண்றோம். ஏன்னு சொன்னா மக்கள் நம்மளுக்கு வாக்களிச்சாங்க, மக்களுக்கு நான் கட்டாயம் பண்ணணுங்கிறதுக்காக. சரி, இப்ப அந்த பக்கத்துல உள்ளவங்க இந்த அரசாங்கத்தை சேர்ந்த எம்பி எல்லாம் அங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல. அது இல்லாம இந்த அரசாங்கம் கட்டாயம் அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னு சொன்னா இந்த அரசாங்கம் வந்து போன வருஷம் வரலாறாது காணாத வெற்றிகளை வந்து அந்த ஏரியாலையும் பார்த்தாங்க.
ம்.
அதனால பாரபட்சம் பார்க்காம அந்த அரசாங்கம் அதை பண்ணணும்.
ஓகே. சோ இதுல ஃபர்தரா இப்ப நீங்க ஆரம்பத்திலேயே குறிப்பிட்டீங்க, இந்திய அரசு கிட்ட இருந்து ஒரு உரிய நடவடிக்கைகள், உதவிகள் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு, அதுக்கு நன்றி அப்படின்றது சொல்லியிருந்தீங்க. அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்ல முடியுமா? அங்க இந்திய அரசினுடைய வருகையும் அங்க உதவிகள் வந்து சேருவதும் ப்ராப்பரா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நூக் அண்ட் கார்னர் வரைக்கும் போய் சேருதா?
ஆமா, ஓரளவுக்கு ஒரு 100% இல்லாட்டி 95% போய் சேருது. ஏன்னா இந்திய அரசாங்கம் அவங்க வந்து ஏன்னா அவங்க நல்லா பெரிய அளவுல கண்காணிக்கிறாங்க. ஏன்னா இந்தியன் மிஷன் வந்து இங்க ரொம்ப பெருசு. இப்ப நாங்க இந்தியன் எம்பசில உள்ள மிஷன்ல உள்ளவங்ககிட்ட பேசினால எங்களுக்கு விளங்குது மக்களுக்கு ஓரளவு போயிருக்கு.
ம்.
என்கிட்டயும் கேட்டாங்க, உங்களுக்கு எதுவும் உங்க தொகுதிக்கு வேணும்னா சொல்லுங்க தாரோம் அப்படின்னு. நான் சொன்னேன் இல்ல என் தொகுதிக்கு நான் பாத்துக்கிறேன், ஏன்னா நான் எல்லா நிவாரணம் அனுப்பிட்டேன். நான் சொன்னேன் இன்னும் கொஞ்சம் இறங்குனதுக்கு பிறகு பார்க்கலாம் அப்படின்னு இருக்கேன். அது அவங்க சில எல்லா எம்பி மாரோடையும் பழைய எம்பி புது எம்பி எல்லாத்தோடையும் பேசுறாங்க, பேசி உதவி வேணுமான்னு கேக்குறாங்க.
சார், இப்ப இதுல தமிழ்நாடு அரசினுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கு? அங்க இருக்க தமிழர்களை மீட்டு கொண்டுட்டு வரணும், அதுக்கான நடவடிக்கைகள் எல்லாம் ஈடுபட்டிருக்கோம் நீங்க முதல்வர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் செப்பரேட்டா தமிழக அரசினுடைய நடவடிக்கைகள் ஏதாவது தெரிய வருதா, தென்படுதா?
ஒண்ணுமே தெரிய வரலங்க. இங்கெல்லாம் நிறைய பேருக்கு தமிழ்நாட்டு அரசியல என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஒன்னே ஒண்ணு, இந்த விஜய் வந்தனால கொஞ்சம் ஓகே இப்படி எலெக்ஷன் நடக்குதுன்னு ஒரு விழிப்புணர்வு இருக்கு, அவ்வளவுதான். ஆமா.
இல்ல, இங்க இருக்கிற அரசினுடைய தற்போது அங்க இருக்க தமிழர்களை மீட்கணும் அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல இப்போ பண்றாங்க இல்லையா, இந்த நடவடிக்கைகள் அங்க தெரிய வருதா? அங்க நீங்க பார்க்க
எந்த தமிழர்களை எங்க மீட்க போறாங்க?
தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து யாராவது தமிழர்களை மீட்க,
யாருமே வரல. இல்ல இல்ல, அப்படிலாம் யாருமே வரலங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து பண்றதுதான் எல்லாமே.
அதாவது அங்க சுற்றுலா வந்த தமிழர்களை கூட மீட்கணும் அப்படின்னு இது பண்ணாங்க சொல்லி.
அந்த அளவு மோசமாலாம் ஒண்ணும் இல்லைங்க. ஏன்னா அங்க சுற்றுலா வரவங்க கொழும்புல இருப்பாங்க. கொழும்புல அவ்வளவு பெரிய பாதிப்பு இல்ல.
Okay okay okay.
ஆமா, ஆமா.
இதுல இப்ப இது மூலமா இலங்கையினுடைய நிலை பத்தியும் இலங்கைக்கு தேவையான உதவிகள் பத்தியும் அங்க இருக்கிற ஒரு எதிர்கட்சியை சேர்ந்தவராக இந்த உலகத்துக்கு நீங்க கேட்டுக்கிற உதவியும்
இப்படித்தான் உலகத்துக்கிட்ட கேட்கிற உதவின்னு சொன்னா என்ன, மக்களுக்கு வந்து நிவாரணப் பொருட்கள் சரியான விதத்துல அமையணும். அவ்வளவுதான். வேற ஒரு உதவியும் தேவையில்லை. எங்களுக்கு பர்சனலா ஒண்ணும் வேணாம். அதாவது நிறைய மக்கள் வீடு இழந்திருக்காங்க, நிறைய மக்கள் உரிமைகள் இழந்திருக்காங்க. அதாவது இந்த மழைனால. அதெல்லாம் வந்து சரியான நேரத்துல புனரமைக்கணும். குடுக்குற காசை வந்து எந்தெந்த எம்பசி எந்த நாடு குடுக்குறாங்களோ அதுக்கு சரியான விதத்துல மானிட்டர் பண்ணணும். மானிட்டர் பண்ணி இந்த காசு சரியா போய் சேர்ந்திருக்கான்னு ஒரு நம்பிக்கை வரணும். அவ்வளவுதான். மத்தபடி ஒண்ணும் இல்ல.
இதுல சமீபத்துல நடந்த அந்த பொருளாதார வீழ்ச்சியும் இப்ப வந்து அந்த உதவிகள் சரியா போய் சேர முடியாம இல்ல கொண்டு போகாம இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கும்னு நீங்க பாக்குறீங்களா?
இல்ல, இல்ல. அது பொருளாதார வீழ்ச்சி வந்து அந்த நாட்டுல நடந்த பொருளாதார தடை, பொருளாதார பிரச்சனையினால நடந்தது. அது இதுக்கும் சம்பந்தம் பண்ண இயலாது.
ஓகேங்க சார். தற்போது இந்த இலங்கையில இருக்கிற நிலவரம் தொடர்பா பகிர்ந்திருக்கிறீங்க. இன்னமும் மழை விட்டுருச்சா? இப்போ கொஞ்சம் விட்டுருச்சா மழை?
இப்ப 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 விட்டு அப்படியே நார்த் பக்கம் போயிருக்கு. ட்ரிங்கோ அந்த ஏரியா அப்படியே விட்டுட்டு அடுத்து இந்தியா பக்கம் வர்றதுக்கு ரெடியா இருக்கு இன்னும் 2 நாள்ல.
ஆக்சுவலா இங்க நெருங்கிட்டு தாங்க சார் இருக்கு இந்தியால நெருங்கி.
அப்படிங்களா? ஆமா.
இதுல இன்னும் ஃபர்தர் அடுத்த ஒரு சிஸ்டம் எதுவும் வரலாம், டிட்வா புயல் மாதிரி வேற ஏதாவது வரலாம்னு அங்க இருக்கிற வானிலை ஆய்வாளர்கள் எதுவும் சொல்லியிருக்கிறாங்களா?
இப்ப இல்ல. இனி வரும் காலத்துல சொல்லுவாங்க வந்தா. ஆனா இனி வரும் காலத்துல கவர்மெண்ட் கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும்.
ஓகே, ஓகேங்க சார். அங்க இலங்கையில இருக்கிற நிலவரம் தொடர்பா பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.